கரகம் எடுத்து அவர்கள் தீயில இறங்கி வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். ஓம் அகவா, ஓம் நம பார்வதி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, என்னை நெஞ்சில் இமை பொழுதும் நீங்காதான் தான் போற்றி போற்றி, புகழையாண்ட குருவடிவம் தான் போற்றி, அகமமாகி நின்ற அன்னிப்பான் தான் போற்றி, ஏகன் அநேகன் இறைவனடி போற்றி போற்றி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, ஓதுவார் தமை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கிலும் பொருளாவது நாளும் நாமும் நமச்சிவாயவே நமச்சிவாய சிவாய நம என்று உச்சரித்து இருப்பவர்க்கு ஒரு நாளும் அபாயம் ஒன்றுமில்லை, அபாயம் ஒன்றுமில்லை, அபாயம் ஒன்றுமில்லை. எருதோலி பங்கன் விடவுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசர் திங்கள் முடிமேல் அமர்ந்த உளமே புகுந்த ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி பாம்புரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல அடியாருக்கு மிகவே, அடியாருக்கு மிகவே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா, அந்த தீவிரிக்கும் பக்தர்களை உன் கடை கண்ணால் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா, அந்த தீமிருக்கின்ற பக்தர்களை கொஞ்சம் பாரையா, கொஞ்சம் பாரையா. பன்னீர் விழிகளிலே பரிவோடு ஒரு விழியால் என்னை நீ பார்த்தால் போதும். தயவுசெய்து எதிரே போகாதீங்க. அங்கிருந்தவர்கள் தீயில் இறங்கி வேகமாக ஓடிக்கொண்டு வந்திருக்கிற போது எதிரே ஓட வேண்டாம். பகுதியாக கொஞ்சம் வழி விடுங்க. அவங்க ஃப்ரீயா ஓடி வந்து இங்கிட்டு அம்பிகையுடைய திருப்பாதத்தில் ஓடி வந்து, அம்பிகையுடைய திருப்பாதத்தில் ஓடி வந்தவர்கள் அம்பிகையை தடுவதற்கு, தீமிதித்தவர்கள் வருவதற்கு வழி விடுங்கள். கொஞ்சம் பக்தர்களே, வியன்பர்களே, பக்தரோடு வியன்பர்களே, கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்னுங்க. வழியை கொஞ்சம் அவங்களை ஃப்ரீயா விடுங்க. தம்பிகளே கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்க. அவங்க ஃப்ரீயா வந்து எங்க ஐயா கிட்ட குங்கும பிரசாதம், விபூதி பிரசாதம் வாங்கிட்டு அந்த பக்கம் அவர் தண்ணீர் அருந்த வேண்டும். அவர்கள் உறவினர்கள் வந்து அவர்களை அந்த பக்கம் அழைத்து செல்ல வேண்டும். தாய் தந்தை மனைவிமார்கள் அவர்கள் குழந்தை எல்லாம் அவர்கள் உடனோடு வாழ்ந்தார் என்பதுதான் வரலாறு. ஆகவே அப்படிப்பட்ட சக்திக்கும் பக்திக்கும் முக்திக்கும் சொந்தக்காரராக மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது என்று சொல்வார்கள். அப்படி அற்புதமாக இங்கு நமக்கெல்லாம் பாருங்க, அடாடாடாடா என்ன கூட்டம். நாம் எதை சொன்னது போல எதை இந்திரலோகமா, சந்திரலோகமா, தேவலோகமா, விண்ணுலகமா, மண்ணுலகமா, இல்ல ஆயக்காரன்புலம் நான்காய் சேத்தி தானா, திரௌபதி அம்மன் கோவில் வாசல் தானா?
என்ன காட்சி பாருங்க. ஆனா கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா, கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரும் இருக்கும் குமரன் அவன் கலையா. கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா. சஞ்சலத்தில் வந்தவரை தாங்க முகம் ஒன்று, சாதி மத பேதம் என்று பார்க்க முகம் ஒன்று, இங்கில் ஒரு முகம் காட்டுதமா ஆறுமுகம் என்று, ஆறுமுகம் என்று, ஆறுமுகம் என்று. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து, அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து, என்னுடன் சேரவா முருகா, என்னுடன் சேரவா முருகா, என்னுடன் சேரவா முருகா. உடலெங்கு சாய்ந்தாடும் மனமெங்கு தள்ளாட, உடலெங்கு சாய்ந்தாட உள்ளமெங்கு தள்ளாட, மனம் இல்லை ஏங்குதே குமரா, மனம் இல்லை ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான், உன்னை காணும் ஆசைதான் குறைவா. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் பந்தி சிந்தி கனிகளுக்கு வானரங்கள் கெஞ்சும் என்று சொல்வார்கள். இந்த சிறார்களே, வானரங்கள் அந்த ஆஞ்சநேயர் பகவானுக்குத்தான் அப்படி சொல்லி வைத்தார்கள். என்னை நடுவே ஒரு கோட்டையாக வைத்து என்னை சுத்தி வளைத்து வாளால் கட்டி விடுபவர்களே, கொஞ்சம் இறங்குங்கள். நீங்கெல்லாம் பள்ளி மாணவர்கள், இந்த பருவத்திலே எப்படி நன்னடத்தையோடு இருக்க வேண்டும். உங்களுடைய குருவெல்லாம் வந்திருப்பார்கள், தாய் தந்தைகள் வந்திருப்பார்கள், பெரியவர் இருக்கிறார்கள். நம்மளுக்கெல்லாம் அன்பும் அறிவும் பண்பும் பாசமும் அறிவூட்டி வளர்த்திருக்கின்ற இத்தனை பேர் வந்திருக்கிற போது நீங்க எல்லாம் சிறார்கள்லாம் இந்த சின்ன வயதில் இப்படி ஏறிக்கொண்டு அந்த அன்னை பின்னாடி இருந்து பார்த்து கொண்டிருக்கிறாளே, இதெல்லாம் தகுபா? இறங்குங்கள் கீழே. கீழே இறங்கி பணிவோடு கனிவோடு அப்படி அந்த அம்பிகை இருகரம் கூப்பி நல்ல படிப்பு வரணும், நல்ல உத்தியோகம் வரணும், நல்ல ஒரு அரசு அதிகாரி ஆகணும். அந்த காவல்துறை அதிகாரி மாதிரி நம்மளும் ஒரு நேரம் அந்த தீமிதி விழாவில காவல்துறை அதிகாரியாகவும் இங்க வந்திருக்கின்ற ஊர் பிரசிடண்ட் மாதிரியும் அந்த ஊர் கவுன்சிலர் மாதிரியும் அப்படி நம்மளும் பெரியவனா வரணும்னு சொல்லி அந்த ஐயா இந்த நிகழ்வினை சிறப்பாக 18 நாட்களாக கண்விழித்து அந்த சிவகாம பூசணம், சிவகாம திலகம், சிவகாம பெரிய பெரியவர் ஐயா உமாபதி சிவாச்சாரியர் அவர்கள் இந்த பணியினை சிறப்போடு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா இடத்துல போய் கொஞ்சம் துண்ணூரை வாங்கி பூசினீங்கன்னா எந்த வினை இருந்தா என்ன, செய்வினை பாவினை பக்க வினை எந்த வினை இருந்தாலும் காணாம போடும். அத்தனையும் அத்தனையும் கூட்டம் வீசும் தென்றலில், வீசும் தென்றலில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரத்திலே தெரிய, மேனியை சுழட்டி மூளையை முறுக்கேற்றி உன் பாதத்தால் நெருப்பை கிளப்பி இந்த தீமிதி திருவிழாவை சிறப்போடு கொண்டாடி கொண்டிருக்கிற அருமை பக்தகோடி மெய்யன்பர்களே, பதபதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகராக தான் இருக்கின்றேன் என்று பக்தர்களை கவனித்துக் கொண்டிருக்கிறாள் அம்பிகை முன்னின்று. கட்டுடல் மேனியா கருநிற நாயகனா சென்ற இடமெல்லாம் கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, பக்தர்களின் கூட்டமா, பொட்டல் பூமணக்க, திடலில் தீ பறக்க, பட்ட பிரச்சனைகள்லாம் பலவும் விட்டு பறக்க, அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி அடித்தாலும் சொந்த வரி வீரம் தீராது என்பதற்கிணங்க இந்த தீமிதி விழா, தீமிதி திருவிழா சீரோடும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உத்தம சீரதிர அற்புதமாக திரும்பும் திசையெல்லாம் கோயில் நிறைந்த நகரமாக, திரும்பும் திசையெல்லாம் மக்களை பார்க்கின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் இந்த பகுதியில் இந்த தீமிதி திருவிழா என்பது சீரோடும் சிறப்போடு நடக்கிற அற்புத காட்சி. பல ஊர்களில் இருந்து வந்திருக்கிற பக்தகோடி மெய்யன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் கோடான கோடி நன்றிகளை அடியேன் உங்கள் கவலை சுவடுகளை சிறப்பிக்கின்றேன். அற்புதமாக அணிவகுத்து தன் கரங்களை கோர்த்து அந்த ஆற்றங்கர ஓரத்திலே வீற்றிருக்கும் ஐயனாரை போல தன் உயரதிகாரியின் கட்டளைக்கு இணங்கி தன் குழந்தையின் பாசத்தை மறந்து, குடும்பத்தை மறந்து 24 மணி நேரமும் தன் பணிகளை கடமையோடு செய்து கொண்டிருக்க காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களோடு கூட நின்று அந்த அனல் வீசுகின்ற அந்த நெருப்புக்கும் பக்கத்தில் நின்று கொண்டிருக்க தீயணைப்புத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் கோடான கோடி நன்றிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அற்புதமாக, அற்புதமாக தீயிலே இறங்கி, தீயிலே இறங்கி என்னை பிடித்த தீய வினைகள் எல்லாம் தீர்ந்தாக வேண்டுமெடா இறைவா.